எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Home Bee world. இன்றைக்கி பார்க்க போகிறது ஆன்லைனில் வாங்கக்கூடிய இந்த பீலர் தாங்க. இது நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு நமக்கு தேவை யூஸ் அண்ட் த்ரோவான இந்த பாட்டிலும் இந்த பாக்ஸும் தாங்க. உங்களுடைய பீலருக்கு இந்த மாதிரி அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் தான் வைக்கணும், நடுவில் வச்சிங்கன்னா சரியாக வராது. இது நம்ம ஓட்டை போடுறதுக்காக கரெக்டான அளவு வேணும். வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா நம்ம செய்ய போகிற இந்த பொருள் நமக்கு உதவாது. அதனால் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் மார்க் போட்டிருக்கேன். பீலரோட அந்த முனைக்கு கீழேயும் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த முனை அளவுக்குமே பண்ணிடக்கூடாது, நமக்கு அதுதான் பிடிமானம். இப்போ இதை ஓட்டை போட்டுட்டு வந்துடலாம். கத்தியை மெல்ட் பண்ணி இப்போ நான் இதை ஓட்டை போட்டு வந்திருக்கேன். இதையும் பாருங்கள், இது இந்த மாதிரி ஓட்டை போட்டிருக்கேன்னு இதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பீலரை இதில் எப்படி மாட்டலான்னு பாருங்கள். கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து முனை அதிகமாக இருக்கிறனால அதை கீழ்வாகில் நான் விட்டுருக்கேன். அந்த முனை கீழ்வாகில் வர்ற மாதிரி இது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறோங்க. இது எப்படி சீவுதுன்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நான் மூடி இல்லாமல் இதை சீவிக்கிட்டு இருக்கேன், சீவி காட்டுறேன். இது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, தோல் கீழே விழுந்துருமோ அப்படின்னு நான் அட்ஜஸ்ட் பண்ணி சீவிக்கிட்டு இருந்தேன். இந்த பாக்ஸோட மூடியை மூடி சீவி காட்டுவேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நான் எல்லா வகையான காய்கறியும் சீவி காட்டணுங்கிறதுக்காக இருக்கிறத நான் சீவி காட்டிகிட்ருக்கேன். எந்த தோல் சீவினாலும் அது பாக்ஸ்குள்ளேயே தாங்க விழுந்துக்கிறோம். இப்போ இது மூடினதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. தோல் கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நம்ம சரியான வாகனம் நம்ம சீவ முடியும். இந்த மூடியை மூடிக்கிட்டோம்னா. எந்த ஒரு அசைவும் இல்லாமல் எப்படி சிக்கன் நிற்குது பாருங்கள். அடுத்தது நீள்வாகில் காட்டணும் இல்லையா ஆன்லைனில், அந்த பாக்ஸ் இப்போ செஞ்சுருக்கிறேன். அதுக்கும் இதே மாதிரி தாங்க. இந்த பீலருக்கு தகுந்த மாதிரி அந்த நீளத்துக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இதுவும் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் நல்லா சிக்கன் பிடிச்சிருக்கு. இதுவும் நல்லாவே தோல் சீவுதுங்க.
சீவன தோல்லாம் விழுகாமல் அது பாட்டுக்கு உள்ளே இருக்குது. கொஞ்சம் அதிகமாகும்போது விழுக பார்க்கும். இதுக்குமே நான் மேலே இருந்ததை கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மாட்டிக்கிற மாதிரியான வாகில் அந்த பள்ளங்களோட அந்த பள்ளம் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதனால் மூடி மாதிரி மூடிக்கிருச்சு நல்லா. இது ஆட்டி காட்டுறேன் பார்த்தீங்களா, எந்த ஒரு அசையும் இல்லை, நல்லா சிக்கன் நிற்குது. நம்ம சீவும் போதும் நமக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது. அதனால எல்லாத்தையுமே இதுலேயும் நான் சீவி காட்டுறேன். எல்லா தோலுமே கொஞ்சம் கூட கீழே விழுகாமல் இதிலே விழுந்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம குப்பை தொட்டியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. ஆன்லைனில் வாங்கக்கூடிய காசு போடாமையே நம்ம யூஸ் அண்ட் த்ரோ வச்சு இதை அழகாக செஞ்சாச்சு. இது நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் உங்களுக்கு வேறு எதுவும் வேணும்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்களை நம்ம தூக்கி எறிகிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.